வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆதரவு பெற்ற ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் வி என் வேணுகோபால். வாக்களிப்பீர் சைக்கிள் சின்னத்திற்கு.
தூத்துக்குடி மாதாகோவில் அருகே முன்னாள் அமைச்சர் J L P Roche விக்டோரியாவின் சிலை உடைக்கப்பட்டதாக பரவிய செய்தி பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் அந்த சிலையில் இருந்த மாலையை மாடு இழுத்தபோது சிலை கீழே விழுந்த சிசிடிவி காட்சிகள் வெளியானதால் பரபரப்பு அடங்கியது. தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த J L P Roche Victoria முன்னாள் முதல்வர் காமராஜர் அமைச்சரவையில் உணவுத்துறை அமைச்சராக இருந்தார். இவரது நினைவாக தூத்துக்குடி மாதா கோவில் அருகே மார்பளவு சிலை அமைக்கப்பட்டிருந்தது. சில நாட்களுக்கு முன் அவரது சிலை உடைக்கப்பட்டுள்ளதாக தகவல் பரவியது. இதனால் ஞாயிற்றுக்கிழமை காலை மாதா கோவில் பகுதியில் திரண்ட பரதர் நல சங்கத்தினர் மற்றும் குரூஸ் பார்னந்து நற்பணி மன்ற நிர்வாகிகள் சிலையை உடைத்த மர்ம நபர்கள் மீது உடனடியாக காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தூத்துக்குடி தென்பாகம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்ததுடன் மறியல் போராட்டத்தில் ஈடுபட திரண்டனர். அதைத் தொடர்ந்து அந்த பகுதியில் பதட்டமான சூழல் நிலவியது. சிலையை உடைத்த மர்ம நபர்கள் யார் என்பதை கண்டுபிடிக்க போலீசார் அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தனர். அதில் அந்த பகுதியில் இருந்த மாடு ஒன்று தனது உணவிற்காக அந்த சிலையில் இருந்து மாலையை இழுக்கும் போது சிலை உடைந்து கீழே விழுந்தது தெரிய வந்தது. இதைத் தொடர்ந்து நிம்மதி அடைந்த காவல்துறையினர் சிசிடிவி காட்சிகளை போராட்டத்தில் ஈடுபட இருந்தவர்களிடம் காண்பித்தனர். அதைத் தொடர்ந்து அவர்கள் போராட்டத்தை கைவிட்டு இந்த சிலையை முறையாக பாதுகாக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து அங்கிருந்து கலைந்து சென்றனர்.